அனில் குஞ்சு டிவிகே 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 போறீங்க அப்படிங்கிற மாதிரியும் நக்கல் பண்றாரு. அதுக்கப்புறம் தளபதி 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 சொல்லாதடா, அது எனக்கு தளவிதி தளவிதி மாதிரி கேட்குன்னு. இப்படி சம்பந்தம் இல்லாம அந்த இடத்துல ஒரு கோனேரிக்கானுடைய செஞ்சிக்கோட்டை விஷயங்களை பத்தி பேசும்போது கலாய்க்கிறாரு. ஏன்னா ஒரு தலைவனுக்கு அதே மாதிரி அந்த கூட்டத்தில் கபாலு கீழே இறங்கி வந்து யாரோ ஒருத்தனை போட்டு பலார் பலார்னு நாலு அடி அடிக்கிறாரு. நீ வந்து பச்சை தமிழன் விஜய் அவர்களை தமிழக வெற்றி கழகத்துடைய மாபெரும் தலைவன், நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் அங்க கூட போறாங்க. அவங்க பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் அறிவில்லாதவர்கள், அவர்களுக்கு சுய சிந்தனை கிடையாது. நீங்க எங்க இருந்து வந்தீங்க? சீமான் வந்து ஒரு டைரக்டராக ஒரு நடிகராக இருந்து அறிமுகமாகி பாரதி ராஜா பின்னாடி போய் அப்பா பெரியப்பா சித்தப்பா மாமே மச்சனன்னு சுத்தி வந்து இன்னைக்கு எப்படியோ ஒரு கட்சி அதுவும் ஓசி கட்சி. விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக வரை என் தம்பி, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அனில் குஞ்சு. அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக இவர்கிட்ட இருந்தவர்கள் எல்லாம் புலியாக இருந்தார்கள். அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே இந்த விஜய் ரசிகர்கள் அவருடைய ஃபாலோயர்ஸ் எல்லாம் அவர் பின்னாடி போன உடனே அனில் குஞ்சுகளாக மாறிவிட்டார். நீ அனில் குஞ்சுன்னா நான் புலி குஞ்சுன்னு, புலி குஞ்சை வந்து அனில் கடிக்கலாம், ஆனால் அனில் குஞ்சை வந்து புலி கடிக்க முடியாது. இதுல என்ன இருக்கு? நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் வந்து வேலூர் காட்பாடியில பொதுக்கூட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ்ல ஆள் இல்லையா, ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட் இல்லைன்னா நான் ஓட்டுற டிரைவரையே பேஷண்டா மாத்தி அனுப்புவேங்கிற மாதிரி இல்லை. இது என்ன கலாச்சாரம் தமிழ்நாட்டில் வந்து?
ரியல் ஒன் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய தலைவர் செல்லப்பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நீங்க போட்ட ஒரு சோசியல் மீடியா பதிவு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் நிர்வாகிகள் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு மிரட்டலை உங்களுக்கு விடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பதிவு போட்டீங்க, நடந்த சம்பவம் தான் என்ன?
அதாவது நேற்று திருச்சியில கோனேரி கோன் செஞ்சிக்கோட்டை மீட்புங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோனேரி கோன் அந்த கோட்டை மீட்பு போராட்டம்னு அறிவித்து அங்கே போய் சீமான் போயிட்டு வர்றார். போயிட்டு அங்கே பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். நீ என்ன பேசணும்? நீங்கள் அங்கே வந்து அந்த வரலாற்று சிறப்பு மிக்க செஞ்சிக்கோட்டையுடைய வரலாறை பற்றி பேசினீங்க, அதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம். அதை பேசிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திடீர்னு அனில் குஞ்சை பற்றி பேசுகிறார். அனில் குஞ்சு அனில் குஞ்சுங்காரு. என்னடா அனில் குஞ்சு அனில் குஞ்சுங்காரு, என்ன யாரை பற்றி சொல்கிறாருன்னு?
இல்ல அங்க கூடியிருந்தவர்கள் எல்லாம் மனிதர்கள், நிர்வாகிகள், கட்சியினர் தானே கூடியிருந்தாங்க.
கட்சி கூடியிருக்கிறாங்க, பொதுமக்கள் கூடியிருக்கிறாங்க. இப்போ இவர் பேசும்போது பொதுமக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அந்த கோனேரி கோனுடைய வரலாற்றை பற்றி பேசணும், செஞ்சிக்கோட்டையை பற்றி பேசணும். அதோடு பேசிட்டு போகிறது முறையானது. அதை தாண்டி அங்கே வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் கட்சியை பற்றி அந்த அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் எல்லாமே அணில் குஞ்சுகள். அந்த அணில் குஞ்சு இது புலி வேட்டைக்கு கிளம்பிருச்சு. அங்கே வந்து இங்கே சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாரு. அங்கே சம்மந்தம் இல்லாமல் அணில் குஞ்சுகள் வந்து புலி வேட்டைக்கு கிளம்பிருச்சு, அந்த நேரத்தில் குறுக்க மறுக்க அணில் குஞ்சுகள் ஓடாதங்க, அவ்வளவுதான் அப்படின்ட்டு நாங்கள் வந்து புலி மான் மாடு வேட்டைக்கு கிளம்பிட்டு இருக்கிற நேரத்தில் குறுக்க மறுக்க ஓடாதங்க, நசுங்கிறீங்க, அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு அந்த மாதிரிலாம் அவர் பேசுகிறத நம்ம எப்பயுமே சீமான் பேசுகிற கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுவார், என்னதான் பேசுகிறாருன்னு பார்த்து இதை பேசிக்கிட்டு இருக்குது. இதுக்கு நான் வந்து ஒரு முகநூலில் பதிவு போடுறேன். என்ன சொல்கிறேன்னா, அணில் குஞ்சுகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து நீ அணில் குஞ்சா, அந்த தொண்டர்களை வந்து நீ அணில் குஞ்சுங்கிற உவமையில நீ பேசுற. நான் வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் ரசிகரை விட தமிழக வெற்றி கழகத்துடைய விஜயினுடைய அப்பா சந்திரசேகருடைய ரசிகன் நான். அவர் சாதாரண ஆள் கிடையாது. சமூக அக்கறையோடு தமிழ்நாட்டிலே 88 காலகட்டத்திலே ஒரு சமூக புரட்சிகரமான படங்களை எடுத்து சாதனை படைத்தவர். அவர் வித்திட்டவர் அவர் தான். விஜயகாந்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உங்கள் வீட்டு பிள்ளைக்கு கூட அவர் தான் மியூசிக் டைரக்டர். வசந்த மாளிகை படத்திலையும் அவர் தான் மியூசிக் டைரக்டர். நீதிக்கு தண்டனை கலைஞர் கருணாநிதியுடைய படம் நீதிக்கு தண்டனைக்கு இவர் தான் டைரக்டர் கலைஞர் படத்துக்கு. அதே மாதிரி சட்டம் ஒரு இருட்டறை, சட்டம் ஒரு விளையாட்டு, இப்படி பல படங்களை எடுத்து புரட்சிகரமான படங்களை எடுத்துட்டு வர்றவர் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய உயிரோட இன்னைக்கு இருக்கிறாரு. இன்றைக்கு நடக்கக்கூடிய நாளை 21ஆம் தேதி நடக்கக்கூடிய மாநாட்டிலே கலந்து கொள்ளக்கூடிய கம்பீரமாக அங்கே போய் கொண்டிருக்கிற சந்திரசேகருடைய பையன் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர், அந்த கட்சியினுடைய தொண்டர்களை நீ அனில் குஞ்சு அனில் குஞ்சுங்கிற ஒரு புரட்சிகரமான இவர் என்ன சொல்றாரு, நக்கலா அவங்களுக்கு கொள்கை என்னன்னு டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க, டிவிகே தான் போறாங்க அப்படி மாதிரி பேசுறாரு. அடுத்து வந்து உங்களை அனில் குஞ்சு அனில் குஞ்சுன்னு உடனே எனக்கு வந்து நான் ஏன்டா ஒரு புரட்சிகரமான படங்களை எடுத்த, அதுவும் கொள்கை என்றால் தலைவன் வந்து முடிவெடுக்கணும், கூட்டத்தை வச்சு கொள்கை முடிவு எடுக்கக்கூடாது, நிறைய அட்வைஸ் பண்றாரு. பின்னாடி விஜய் பின்னாடி புரட்சிகரமான படங்களை எடுத்த 80 வயசான இன்னைக்கு டிராபிக் ராமசாமியினுடைய வரலாற்று படத்தை எடுத்தவர் சந்திரசேகர். அவருடைய எனக்கு இன்னைக்கு 58 வயசாகுது. அவருடைய படங்களை பார்த்து உணர்ச்சி புலம்பாக அந்த ஒரு சமூக அக்கறையோடு நாங்கள்லாம் வளர்ந்தவங்க. அப்பேற்பட்ட பெற்ற மகன் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவரை போய் இவ்வளவு இலக்காரமா நீ பேசுறிய. இன்னைக்கு செல்லப்பாண்டி இருக்கிறான்னு சொன்னா இந்த துண்டை 15 2010 போட்ட துண்டு, இதை என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. என்னுடைய கொள்கையில உறுதியா இன்னைக்கு நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். 12 தேர்தலை சந்திச்சவன் நான். அனில் குஞ்சு டிவிகே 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 போறீங்க அப்படிங்கிற மாதிரியும் நக்கல் பண்றாரு. அதுக்கப்புறம் தளபதி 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 சொல்லாதடா, அது எனக்கு தளவிதி தளவிதின்னு மாதிரி கேட்குதுன்னு. இப்படி சம்பந்தம் இல்லாம அந்த இடத்துல ஒரு கோனேரிக்கானுடைய செஞ்சிக்கோட்டை விஷயங்களை பத்தி பேசும்போது கலாய்க்கிறாரு.
ஏன்னா ஒரு தலைவனுக்கு அதே மாதிரி அந்த கூட்டத்தில் கபாலு கீழே இறங்கி வந்து யாரோ ஒருத்தனை போட்டு பலார் பலார்னு 4 அடி அடிக்கிறாரு.
ஓ, பப்ளிக்லயே சீமான் அடிக்கிறாரு.
பப்ளிக்ல இப்படி பேசிட்டு இருக்கிற திடீர்னு இறங்கி வந்து அடிக்கிறாரு. என்ன கேட்டா டாஸ்மார்க் மதுப்பிரிய போதையில இருந்தாங்கிற தகவலும் வருது. இல்லை இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டை வழி நடத்தக்கூடிய நீ உங்கள் பின்னால் ஒரு அணிவகுத்து வரக்கூடிய இளைஞர்களை உங்க பின்னாடி வர்றவன் எல்லாம் தமிழன், புலி, எலி, இப்படி நீங்க அந்த கட்டுக்கோப்பா நீங்க வச்சுக்கிற மாதிரி. ஏன்னா பச்சை தமிழன் விஜய் ராமநாதபுரம் மண்ணிலே பிறந்தவர், சந்திரசேகருடைய பெற்ற பிள்ளை, ராமநாதபுரம் மண்ணிலே பிறந்த பச்சை தமிழன் விஜய் அவர்களை பார்த்து அவருடைய தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தமிழன் இல்லையா? அவங்களுக்கு இந்த சமூக அக்கறை கிடையாதா? அவர்களை பார்த்து அனில் குஞ்சு அனில் குஞ்சுங்க. சரி, அனில் குஞ்சுன்னு இவர் சொல்றாரு. அனில் குஞ்சு வந்து புலி வேட்டைக்கு போகின்ற பொழுது குறுக்க மறுக்க ஓடாதங்க, காணாம
ஓடினா நீங்க இருக்க மாட்டீங்க, காணாம போயிருங்க அப்படி மிரட்டக்கூடிய நிலையில அவர் கலாய்க்கிறாரு.
போயிரு. அந்த மாதிரி அவர் அப்படி சொல்றதுக்கு நான் வந்து எப்பயும் போல நான் வந்து என் மனசுல பிரெஞ்சு புரட்சியுடைய அடிப்படையை வச்சு தான் என்னுடைய கொள்கை. பிரெஞ்சு புரட்சி எப்படி வந்தது அப்படின்னா, பிரெஞ்சு புரட்சி ஒரு காமெடியான அந்த நாட்டினுடைய அவலங்களை நகைச்சுவையாக காமெடியாகவே சொல்லிக்கிட்டே வந்து அது 100 ஆண்டுகளுக்கு பின்பாக மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு அந்த நகைச்சுவையாக பேசப்பட்டு ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக நகைச்சுவையாக பேசப்பட்ட விஷயங்கள் 100 ஆண்டுகள் கழித்து அதை புரட்டி அதை படிக்கின்ற பொழுது அதுவே புரட்சியா மாறுது. அதுதான் பிரெஞ்சு புரட்சி. இதையெல்லாம் சீமான் படிக்கணும். அந்த பிரெஞ்சு புரட்சியை அடிப்படையாக வைத்து தமிழ்நாட்டிலே ஏங்க ஒவ்வொரு தலைவனுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கை உண்டு. நீ மக்களை காப்பாற்றுவதற்கு தான் ஒரு தலைவன். மக்களை வந்து நீ கடப்பாறை எடுத்துட்டு வா, கம்பியை எடுத்துட்டு வா, சட்டி எடுத்துட்டு வா, போற மெரினா பீச்சில் அத்தனை கான்ட்ராக்டுக்கு இப்பயே கேட்கறாங்க. நம்ம ஆட்சிக்கு வந்தா அப்படியே மெரினா பீச்சில் உள்ள அத்தனையும் தகர்த்தெறிஞ்சிருங்கிறாரு.
மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய
மெரினா பீச்சில் ஏங்க அங்க படுத்திருக்க சாதாரண ஆளா மோடியா லேடியான்னு சொல்லிட்டு மோடிக்கே சவால் விட்டு 40 தொகுதியில ஜெயிச்சு காட்டிய
புரட்சி தலைவி ஜெயலலிதா
இரும்பு பெண்மணி அங்க ஜெயலலிதா படுத்திருக்காங்க. அடுத்து பக்கத்துல பாத்தீங்கன்னா படுத்துக்கொண்டே ஜெயித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்றும் அவர் பேரை சொன்னாலே பொன்மனச்செம்மல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படுத்துக்கொண்டே ஜெயித்தவர். புரூக்ளின் அமெரிக்க மருத்துவமனையில, புரூக்ளின் மருத்துவமனையில படுத்து கொண்டே ஜெயித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் 77 ஆரம்பித்து 87 வரை 10 ஆண்டு காலம் கலைஞரை கண்ணே விரல விட்டு ஆட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படுத்து கிடக்கிறாரு. பக்கத்துல தமிழ்நாடுன்னு பெயர் வைத்து சட்டமன்றத்திலே தமிழுக்காக குரல், தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் குரல் கொடுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு போராடி தமிழ்நாடுன்னு பேர் வச்ச ஒரு அற்புதமான பேரறிஞர் அண்ணா பக்கத்துல படுத்திருக்காரு. அதுக்கு பக்கத்துல படுத்திருக்கிற அத்தனை பேருக்கும் சமாதியை கட்டினவர். யார் யாரெல்லாம் அவர்களை எதிர்த்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சமாதி கட்டிய கலைஞர் அவர் படுத்திருக்காரு. இதையெல்லாம் இவன் கடப்பாரை கொண்டுட்டு வா, கம்பி எடுத்துட்டு வா, கோடாரி எடுத்துட்டு வா, எல்லாம் நம்ம தயாராகணும் தயாராகணும் இருக்கிறது எல்லாம். ஏன்னா அணில் குஞ்சு வந்து வீட்லேயும் இருக்கும், காட்டுலேயும் இருக்கும், நாட்டிலையும் இருக்கும். அணில் குஞ்சுனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அணில்களுடைய வேலை வந்து அது விதைகளை வந்து சேகரித்து வச்சு அதனுடைய உணவாக பயன்படுத்த மறந்து போச்சுன்னா அது மரங்களாக வளரும். புலியினால என்ன பிரயோஜனம்?
இப்ப நீங்க வந்து என்ன பதிவு போட்டீங்க? இப்ப அணில் குஞ்சுகள்னு விமர்சிக்கிறாங்க, நீங்க என்ன பதிவு போட்டதுக்காக?
சந்திரசேகருடைய மகன் புரட்சி டைரக்டரு, ஒரு அற்புதமான தமிழ் பச்சை தமிழ் சந்திரசேகருடைய பிள்ளை விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தை வந்து அணில் குஞ்சுகள் என்று அவர் ஃபாலோயரை, அவர் பின்பற்றுகிறவர்களை எல்லாமே இலக்காரமாக அணில் குஞ்சுகள் பேசும்போது நான் என்ன சொன்னேன், நீ புலி குஞ்சு, இவங்க அணில் குஞ்சுன்னா நீ புலி குஞ்சு. நான் என்ன சொன்னேன், அணில் குஞ்சுகள், அணில் வந்து புலி குஞ்சை வந்து கடிக்கலாம், அணில் வந்து புலி குஞ்சுகளை கடிக்கலாம், ஆனா புலி வந்து அணில் குஞ்சை வந்து கடிக்க முடியாது.
ஏன் எப்படி கடிக்க முடியாது? ஏன்னா அணில் வந்து சிறியது தானே, புலி
ஏங்க அணிலோட குஞ்சு என்னங்க, குட்டி என்னங்க சின்னதாக இருக்கும், கடிக்க முடியுமா? புலியோட குஞ்சு குட்டி எவ்வளவு பெருசா இருக்கும், ஈஸியா போய் கடிச்சிரும். அதனால புலி குஞ்சை வந்து அணில் கடிக்க முடியும், ஆனால் அணில் குஞ்சை வந்து புலியால கடிக்க முடியாதுன்னா உடனே பொங்குறாங்க. ஏன்னா நீங்க பேசுனா அதை நாங்க சிரிக்கணும், நாங்க கை தட்டணும், எல்லாம் பண்ணணும். இது எந்த விதத்துல நியாயம்? அப்போ இது வந்து ஒரு சர்வாதிகார போக்கு மாதிரி வந்து எனக்கு தெரியுது.
ஒரு விமர்சனத்தை கூட ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இதுக்கு
அப்படி சொல்ல வர்றீங்க.
ஆமா, அந்த அதை தான் அவங்க வலியுறுத்துறாங்க. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்னட கதிர்னு ஒரு கன்னட கதிர் சீமான தம்பி அப்படின்னு ஒருத்தர், டேய் நீ நாங்குநேரியில நிற்கும் எலெக்ஷன்ல நிற்கும் போது உன்னை நான் குலவெறியோட விரட்டினப்ப நீ போய் எஸ்பி ஆபீஸ்ல போய் பதுங்கி நின்று இல்லை, அவன் யாருன்னே தெரியாது. நான் என்ன சொல்றேன்னா, சீமான் அவர்களுக்கு நான் நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கு செல்லப்பாண்டியன் வேண்டுகோள் வைப்பது, முகநூல்ல வந்து உண்மையான பேர் இருக்கணும். செல்லப்பாண்டியன் நீ தட்டு, என் ஊர் முத கொண்டு வரும், என் செல் நம்பர் முத கொண்டு வரும், என் இமெயில் முத கொண்டு வரும். அதுதான்டா தலைவனுக்கு அழகு. உன்னுடைய நீங்க யாரை பேசுகின்றீர்களோ உங்கள் நிர்வாகியை வந்து கன்னடன் கதிர் பேரு, சீமான் தம்பி, உள்ள போய் பார்த்தா திண்டுக்கல் மட்டும்தான் காமிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா காரைக்குடி கண்ணகி, காரைக்குடி கண்ணகின்னு வச்சுட்டு உள்ள வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு சமூக அக்கறையோடு போராடி கொண்டிருக்கின்ற 15 ஆண்டு காலம் 12 தேர்தலை சந்திச்சவன் நான். இன்னைக்கு இந்த துண்டை போடுறதுக்கே ஒரு தனி ஒருவனாக நான் 12 ஆண்டு காலம் 12 தேர்தலை 15 ஆண்டுகளாக நான் முகநூலில் இருக்கின்றவன். இன்றைக்கு வரைக்கும் நான் எந்த தவறான முகநூல் பெயர்களை வைத்தோ புனை பெயர்களை வைத்தோ கிடையாது. ஆகையால் சீமான் அவர்களுக்கு அன்போடு வேண்டிக் கொள்வது, நீங்கள் உங்களுடைய தம்பி என்று சொன்னால் அவருடைய முழு விவரம் இருக்கின்ற. நீ பேசுனா நேரடியாக, நீங்க நேரடியாகவே உங்கள் நிர்வாகி, நான் நாம் தமிழர் கட்சி இந்த மாவட்ட நிர்வாகி, நான் இதை பேசுகிறேன், இது அதுக்கு நீங்கள் அந்த மாதிரி பேசணும். அதை விட்டு போட்டு நீ வந்து பச்சை தமிழன் விஜய் அவர்களை தமிழக வெற்றி கழகத்துடைய மாபெரும் தலைவன், நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் அங்கே கூட போறாங்க, அவர்கள் பின்னால் அப்ப அவங்க பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் அறிவில்லாதவர்கள், அவர்களுக்கு சுய சிந்தனை கிடையாது. அது என்ன ஒரு நடிகர் பார்வை. நீங்க எங்க இருந்து வந்தீங்க? சீமான் வந்து ஒரு டைரக்டராக ஒரு நடிகராக இருந்து அறிமுகமாகி பாரதி ராஜா பின்னாடி போய் அப்பா பெரியப்பா சித்தப்பா மாமே மச்சனன்னு சுத்தி வந்து இன்னைக்கு எப்படியோ சுத்தி வந்து ஒரு கட்சி, அதுவும் ஓசி கட்சி.
இப்போ விஜய் மாநாடு பெரிய அளவுல நடக்க போகிறது, இந்த ஆதங்கம் தான் நாம் தமிழர்ல இருக்கக்கூடியவங்களை பேச வைக்கிறதா, ஒரு பயத்தை உருவாக்குகிறதா?
நிச்சயமாக நிச்சயமாக ஏங்க, தமிழக வெற்றி கழக விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக வரை என் தம்பி, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அனில் குஞ்சு.
எப்படி?
அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக இவர்கிட்ட இருந்தவர்கள் எல்லாம் புலியாக இருந்தார்கள். அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே இந்த விஜய் ரசிகர்கள் அவருடைய ஃபாலோயர்ஸ் எல்லாம் அவர் பின்னாடி போன உடனே அனில் குஞ்சுகளாக மாறிவிட்டார்கள். இப்ப இதை வந்து இந்த இவர் மட்டுமல்ல, எடப்பாடி கூட, எடப்பாடியார் நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் வந்து வேலூர் காட்பாடியில பொதுக்கூட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ்ல ஆள் இல்லை, ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட் இல்லைன்னா நான் ஓட்டுற டிரைவரையே இது பேஷண்டா மாற்றி அனுப்புவேங்கிற மாதிரி இல்லை. இது என்ன கலாச்சாரம் தமிழ்நாட்டில் வந்து? ஏங்க, ஒரு அவசரத்துக்கு பக்கத்தில் ஒரு பேஷண்ட்டு அவசரத்தில் கூப்பிட்டு இருந்தாங்கன்னா வண்டி சைரன் அடிச்சு தான் போவாங்க.
ஆள் இல்லாம தான் வண்டி போக முடியும், அதுக்காக ஒரு ஆளை படுக்க வச்சா கூட்டு போக முடியும்
ஆள் இல்லாமல் போய் தான் ஆள் ஏற்றிட்டு வரும். வரும்போதே அப்ப நீ பொதுக்கூட்டம் நடத்துவேங்கிறதுக்காக நீ ஒரு பேஷண்ட்டை ஏற்றிட்டு போகணும், திரும்ப பேஷண்ட்டோடய படுக்க வச்சா கூட்டு வர முடியும். இது வந்து ஒரு பக்கம் எடப்பாடியார் வந்து அவர் ஒதுக்க மிரட்டுறாரு, இங்கிட்டு இவர் ஒதுக்க மிரட்டுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா என்னமோ இவங்க தான் இந்த தமிழ்நாட்டை வந்து காப்பாற்ற போறீன்ற மாதிரியும், நான் வந்து அத்தனையும் நான் முதல்வராக, நான் ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் அத்தனை பேர் இருக்கான். அனைத்து திராவிடம் என்பது சென்னை மாகாணமாக இருந்து ஆந்திரம், கன்னடம், தெலுங்கு அத்தனை பேரும் இருந்த பிரெஞ்சுக்காரர்கள் அத்தனை பேர் இருந்து தான் அவங்க தமிழ்நாட்டில் திராவிடர் இருக்காங்க. இன்றைக்கி வட மாநிலத்தவர்கள் கூட 6 லட்சம் பேர் வாக்காளர்களாக பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலை ஓட்டு வாங்கினா தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால்தான் உன்னுடைய அதிகாரத்தை செலுத்த முடியும். ஒரு எம்எல்ஏ ஆவதற்கு கூட இன்னும் வாய்ப்பில்லாத சூழ்நிலையில எங்களை போன்ற ஒரு சமூக அக்கறை உள்ளவர்களை நீ அணில் குஞ்சுன்னு பேசும்போது நான் புலி குஞ்சுன்னு பேசுறேன். இதுல என்ன உங்களுக்கு?
இல்ல, இதுல வந்து புலி குட்டின்னு சொல்லாம புலி குஞ்சு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நெஞ்சில ஏதாவது பதட்டம் ஏற்பட்டிருக்குமா?
ஏங்க எங்க குஞ்சு அணில் குஞ்சு, அணிலுக்கு கொஞ்சம் அணில் வந்து பால் ஊட்டக்கூடிய இனம், புலியும் ரெண்டுமே பால் ஊட்டக்கூடிய இனம் தான்.
பால் ஊட்டக்கூடிய
நீ அணில் குஞ்சுன்னா நான் புலி குஞ்சுன்னேன். புலி குஞ்சை வந்து அணில் கடிக்கலாம், ஆனால் அணில் குஞ்சை வந்து புலி கடிக்க முடியாது. இதுல என்ன இருக்கு? இது அது சபை நாகரிகம்னு நம்ம பேசிட்டு போகிறோம். அதனால சீமான் அவர்கள் இந்த பொய் முகநூல் பெயர்களை வைத்துக்கொண்டு மிரட்டுவது இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் 15 ஆண்டு காலமாக, எனக்கு 58 வயசாகி போச்சு. நான் இந்த ஒத்த துண்டை போட்டுட்டு நான் சொந்தமாக நிறுவனர், தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய நிறுவனராக இந்த துண்டுக்கு சொந்தக்காரன் நான், தலைவன் நானா. என்னால் உருவாக்கப்பட்ட கலரு, என்னால் உருவாக்கப்பட்ட சின்னம். நான் பாட்டில் சின்னத்தில் நின்றுருக்கிறேன், தேர்தல் ஆணையத்தால் பாட்டில் சின்னத்தில் நின்றுருக்கிறேன், டம்ளர் சின்னத்தில் நின்றுருக்கிறேன், செருப்பு சின்னத்தில் நின்றுருக்கிறேன். என்ன அதனால எங்களுக்கு இந்த வித்தையெல்லாம் தெரியும். ஆகவே நாம் தமிழர் சீமான் அவர்கள் உங்களுடைய தம்பிகளை தெளிவாக யாரை விமர்சித்தாலும் நேரடியாக அவருடைய செல் நம்பரோடு விலாசத்தோடு விமர்சனம் செய்யறதுக்கு தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அதை விட்டு போலியான முகநூல், போலியான நம்பரு என்ன இந்த மாதிரி இதுகளை வைத்து மிரட்டுவது என்பது இந்த செல்லப்பாண்டியனும் பச்சை தமிழன் தான், இந்த மண்ணில் பிறந்தவன் தான். அதனால் 58 வயசுக்கு மேலே இனிமேல் வந்து பெரிய சாதிக்க போகிறதெல்லாம் இல்லை. என் வாழ்க்கையே இந்த மது ஒழிப்புக்கான, இந்த மதுவால் பாதிக்கப்பட்ட டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் 61% பேர் மதுவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு என்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்கின்றவன். அதனால இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆளுக்கு நான் கிடையாது. ஒரே தனி ஒருவனாகத்தான் இன்றும் நான் இருக்கின்றேன். ஆனால் நானும் ஒரு மாநாடு நடத்தினால் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் 61% பேர், நானும் 12 தேர்தலிலையும் ஓட்டு சதவீதத்தை நான் வாங்கி அதிகரித்துக் கொண்டுதான் வந்து கொண்டு இருக்கின்றேன். ஆகவே நான் இன்னும் மாநாடு நடத்தவில்லை. நீங்கள் எத்தனையோ பேர் என்னென்ன கத்தினாலும் இந்த தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் ஒரு மாநாடு நடத்தினால் இன்று குமுறுகின்றவர்கள் என எகத்தாளம் போடுகின்றவர்கள் எல்லாம் எங்கே இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அடக்கி அவையிலே அடக்கி வாசிக்கின்றோம். அதை நீங்கள் உணர்ந்து உங்கள் தம்பிமார்களை அவை அடக்கத்தோடும் கண்ணியமாகவும் இந்த தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும். அரசியல் நாகரிகத்தோடு இருந்தால் நல்லது என்று இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.